இயற்கை ஜோதிடத்தில் எந்த ஒரு பரிகாரமும் அறிவு ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் மூட நம்பிக்கையற்றதாகவும் இருக்கும். அம்மம்மா தம்பி என்னும் நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தன் வாழ்வில் அறிவு ஜீவிகளாக வலம் வந்தாலும் அன்புக்கும் பாசத்திற்கும் முன்னால் ஏமாந்து போகக்கூடிய கால புருஷ தத்துவப்படி மூன்றாம் ராசியான மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவு ஜீவிகள், சாணக்கிய வம்சம், எந்த ஒரு விஷயத்தையும் தேடி தேடி கண்டுபிடிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை 9ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நடப்பாண்டில் 2025 இந்த நடப்பு மாதத்தில் மார்ச் 29ஆம் தேதிக்கு மேல் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இனி கர்மஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். ஆக உயிரை கொடுக்கக்கூடிய தகப்பன் ஸ்தானமான பாக்கியஸ்தானத்துக்கும் அதே சனி பகவான், ஒரு உயிரை எடுக்கக்கூடிய ஸ்தானமான 8ஆம் இடத்திற்கும் அதே சனி பகவான் காரகனாகிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் இனி இந்த மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய கர்ம வினை ஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கர்மாக்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்ற காரகத்துவத்தை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். யார் ஒருவர் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அதற்கு தகுந்த சன்மானத்தை கொடுக்க வருகிறார் சனி பகவான் 10ஆம் இடத்தில். 10ஆம் இடம் என்பது தனி மனிதனின் ஜீவஸ்தானமாகும். ஒருவன் இந்த தொழிலாளர் தான் சாப்பிட வேண்டும் நிர்ணயிக்கக்கூடிய இடம் 10ஆம் இடமாகும். ஆக அவரவர் கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி கடுமையாக உழைத்து நேர்மையாக வேலை செய்பவர்களுக்கு நிச்சயம் இந்த 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்து பதவி ப்ரமோஷனுக்காக காத்து இருந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே சமயம் வேலையில் சிலர் ஏமாற்றி கொண்டு இருந்தால் அவருடைய வெட்ட வெளிச்சமெல்லாம் வெளியில் கொண்டு வந்து அவரை தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி எறிய வைக்கும். என்றால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், உயிரை கொடுக்கக்கூடிய இடத்திற்கும் உயிரை எடுக்கக்கூடிய இடத்திற்கும் சொந்தக்காரர் சனி பகவான். 10ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்வையிடுவார். சனி பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலம் மிகப்பெரிய ராஜயோகமாக இருந்தது. அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல, 9ஆம் இடத்தில் இருந்து அப்படி ஒன்று அவர் நல்லது செய்யலையே என்று நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் அதற்கு காரணம் அவர் அல்ல. சனி பகவான் 2.5 வருடம் உங்களுக்கு நல்லது செய்து கொண்டிருந்தாலும் யூடியூபில் நீங்கள் எத்தனையோ பதிவுகள் பார்த்திருப்பீர்கள். அது ஏன் என்று சரியாக சிலர் விளக்கம் சொல்லாமல் இருந்திருக்கலாம். அதன் விளக்கம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆக பாக்கியஸ்தானாதிபதியான சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலே சஞ்சரித்தும் ஏன் கடந்த வருடமாக பல துன்பத்துக்கு ஆளாகிறீர்கள் என்றால், பகை கிரகமான குரு பகவான் உங்களுடைய அயன சயனஸ்தானத்தில், அதாவது ஒருவன் தூங்கக்கூடிய இடத்தில் 12ஆம் இடத்தில் கடந்த 10 மாதமாக ரெட்டணக்கால் போட்டு உட்கார்ந்திருக்கிறார். அதனால தான் உங்களுக்கு எல்லாம் இருந்தும் இல்லாதது போல் இருக்கா என்று நீங்கள் பார்க்கும்போது இல்லாமல் இருக்கும், இல்லையா என்று பார்க்கும்போது இருக்கிற மாதிரி இருக்கும். தன்னுடைய நிலையை பற்றி எப்படி வெளியே சொல்வது என்று கூட உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நிலைகள் ஏற்பட்டிருக்கும். ஆக யோகக்காரகன் சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்தாலும் பகை கிரகமான குரு பகவான் 12ஆம் இடத்தில் வந்து இருப்பதனால தான் இந்த 10 மாத காலமாக தொழிலிலும் சரி, உங்க மன வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய மன நிம்மதியே இல்லாம, ஏனென்றால் ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடியவனுக்கு மன நிம்மதி தான் தேவைப்படும். இந்த மிதுனராசிக்காரர்கள் தேடலில் சிறந்தவர்கள். புதிது புதிதாக தேடிக்கொண்டே இருப்பார்கள். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். என்ன சினிமா பாட்டா பாடுறோம் என்று தவறா நினைத்து விடாதீர்கள். பல உதாரணங்களை பாட்டு வரிகளோடு சொன்னால் கஷ்டமா நினைத்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட கொஞ்சம் இஷ்டமாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த பாடல் வரிகளோடு சொல்கிறோம். பொதுவாக ராசி பலன் என்றாலே ஒரு பயம் இருக்கும். ஏதாவது குண்டை தூக்கி போட்டுருவாங்களோ, ஏதாவது ஆபத்துன்னு சொல்லிடுவாங்களோ, நெகட்டிவான விஷயம் இந்த ஜோதிடர் சொல்லிடக்கூடாது, கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணுமே என்று எதிர்பார்ப்பு இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த பாடல் வரிகள். ஆக மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் புதிய கோணங்களில் மற்றவர்கள் கிரகிக்கும் முன்னாடியே சட்டென்று கிரகித்து விடுவார்கள். டக்கு டக்கு என்று நொடி பொழுதில் புரிந்து கொள்வார்கள். இவர்கள் ஒரு சினிமா படம் பார்க்கிறார்கள் என்றால் அந்த படம் இடைவெளி விடுவதற்கு முன்னாடியே கிளைமேக்ஸை இவர்களே முடிவு பண்ணி விடுவார்கள். கிளைமேக்ஸ் சரியா அமையவில்லை என்றாலும் இவர்களே அந்த கிளைமேக்ஸை உருவாக்கக்கூடிய தகுதி உள்ளவர்கள் இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். இந்த திறமை உங்களுக்கு உள்ளதா இல்லையா என்று மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இது ஆமாவா இல்லையா என்று கமெண்ட்ல சொல்ல வேண்டும். மிதுன நகரத்தின் அதிபதியான புதன் பகவான் யாருக்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜயோகமான காலமாக அமைகிறது. லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய சோகமான காலமாக இல்லாமல், மிகப்பெரிய யோகமான காலமாகவும் இல்லாமல் மீடியமாக காலமாக இருக்கும். அதாவது வரவுக்கு தகுந்த செலவு இருக்கும், செலவுக்கு தகுந்த வரவு இருக்கும். ஆக மொத்தம் இல்லை என்ற சொல்லுக்கு இடம் இருக்காது. ஆனால் மிதுன லக்னத்தில் புதன் பகவான் யாருக்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் 100% மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். உங்களுடைய ஜீவஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்வையிடுவார்.
12ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய குரு பகவானை சனி பகவான் பார்ப்பார். ஜென்ம ராசிக்கு பகை கிரகமான குரு பகவானை சனி பகவான் பார்வையிடும் காலம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும், நல்ல தூக்கங்கள் ஏற்படும். அதே போல் 10ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்வையிடுவார். 4ஆம் இடம் என்பது ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம், சுகம் துக்கம் ஸ்தானம், வண்டி வாகன ஸ்தானம், நிலம் வீடு ஸ்தானம். ரொம்ப நாளா நிலம் வாங்கலாம் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு நிச்சயம் இந்த 2.5 வருடத்துக்குள் நிலம் வாங்குவீர்கள், வீடும் கட்டுவீர்கள். யாருக்கெல்லாம் வீடாக இருக்கட்டும், தொழில் கட்டடமாக இருக்கட்டும், பூர்த்தியாகவே தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அவர்களெல்லாம் மீண்டும் புதுப்பித்து உங்களுடைய ஆபீஸாக இருக்கட்டும், உங்களுடைய வீடாக இருக்கட்டும் புதுப்பித்து விடுவீர்கள். புதிதாக உயர் கனரக வண்டியை வாங்குவீர்கள். சிலர் செகண்ட்ஸ்ல வண்டியும் வாங்குவீர்கள். பழைய வண்டியை விற்றுவிட்டு புது வண்டி வாங்குவீர்கள். இந்த புதன் பகவான் யாருக்கு வீக்கா இருக்கிறதோ அவர்கள் பழைய வண்டியை விற்று விட்டு மீண்டும் இன்னொரு பழைய வண்டி தான் வாங்குவார்கள். ஆக மொத்தம் இடமாற்றம், தொழில் மாற்றம், வண்டி மாற்றம், வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இது அமைகிறது. ஆக லக்னாதிபதி நல்லா இருந்தால் மிகப்பெரிய முன்னேற்றமாக இந்த மாற்றம் இருக்கும். லக்னாதிபதி வீக்காகிறவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாற்றம் கொஞ்சம் திருப்தியை கொடுக்கும், அவ்வளவுதான். 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிற சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய வாழ்க்கை ஸ்தானமான, களத்திர ஸ்தானமான, லைஃப் பார்ட்னர் ஸ்தானமான 7ஆம் இடத்தை பார்வையிடுவார். 12ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற குரு பகவானால் உங்களுடைய மன வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். குடும்பத்தில் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். சனி பகவான் பார்வையால் உங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் உங்களை தவறாக நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. அதே சமயம் 2 மாதம் கழித்து குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வருவார். அப்படி ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குரு பகவானால் என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன தீமைகள் நடக்கும் என்று அடுத்த குரு பெயர்ச்சி பதிவில் பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சியில் என்ன சொல்கிறது என்றால், சனி பகவான் உங்களுக்கு ஆக சிறந்த கிரகமாக அமைகிறது. தொழில் ஸ்தானத்தை உயர்த்த போகிறது. பழைய வீடாக இருக்கட்டும், புது வீடாக இருக்கட்டும், அது உங்கள் கைக்குள் கொண்டு வரப்போகிறது. நல்ல வண்டி வாகனங்களை கொடுக்க போகிறது. வீட்டுக்கு தேவையான நல்ல பர்னிச்சர்கள் எல்லாம் வாங்க போகிறீர்கள். இந்த 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் இந்த கர்ம சனி உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஒரு எளிய முறை பரிகாரத்தை நாம் பார்ப்போம். மிதுனம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு புதன் வீக்காக இருந்தாலும் சரி, நல்லபடியாக இருந்தாலும் சரி, புதன் கிழமைகளில் காலை 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த வேளைகளில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் உங்களுடைய இறை வணக்கம் மிகவும் அற்புதமாக இருக்கும், உன்னதமாக இருக்கும். இறைவனின் நேரடி பார்வை உங்களுக்கு கிடைக்கும்.
ஆக நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்த புதன்கிழமைகளில் காலை 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த நேரத்தில் இறை வணக்கம் செய்ய வேண்டும். தினமும் தூங்கி எழுந்தவுடன் 2 வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட வேண்டும். வெண்டைக்காய் மெமரி பவர் கொடுக்கக்கூடியது. புதனின் காரகத்துவம் கொண்டது வெண்டைக்காய். ஆக இது ஒரு பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த 2.5 வருட காலம் தினமும் 2 வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்டு வாருங்கள். உங்களுடைய மெமரி லாஸ் ஆகாமல், நீங்க கம்ப்யூட்டர் வேலை செய்யறவர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண வேலை செய்யறவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மூளை அயராமல் இருக்கும். உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். புதன்கிழமைகளில் பச்சை பயிர், அதாவது பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு உடைத்த பருப்பாக இருந்தாலும் சரி, முழுசாக பச்சை பயிராக இருந்தாலும் சரி, ஒன்று பாசிப்பருப்பு சாம்பார் நீங்கள் சாப்பிடலாம், அல்லது அந்த பச்சை பயிரை வேக வச்சு தாளித்தாவது இதை நீங்கள் கம்பல்சரி இந்த 2.5 வருடம் ஏதோ ஒரு வேளையில் அது ஒரு கைப்பிடி அளவாவது அந்த பச்சை பயிரை சாப்பிட வேண்டும், அல்லது பாசிப்பருப்பு சாம்பாராவது நீங்கள் சாப்பிட வேண்டும். இதெல்லாம் ஒரு பரிகாரமா? பரிகாரம் என்று சொல்லிவிட்டு கடைசியில் திங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே என்றெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம். இயற்கை ஜோதிடத்தில் எந்த ஒரு பரிகாரமும் அறிவு ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் மூட நம்பிக்கையற்றதாகவும் இருக்கும். இந்த பச்சை பயிறு, வெண்டைக்காய் பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க அதனுடைய நன்மைகளை. சரி, உடல் ஆரோக்கியத்துக்கு ஓகே, அது அதிர்ஷ்டமா எப்படி மாறும்? அதுதானே உங்க கேள்வி. ஒருவனுக்கு உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக செயல்பட்டால் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும் என்ற பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய உடலும் மனதும் ஒருங்கிணைந்தால் உங்களுடைய முயற்சியாலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதால் தான் இந்த எளிய பரிகாரத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆக புரிந்தவனுக்கு பூலோகமே சொர்க்கம், புரியாதவனுக்கு சொர்க்கம் கூட நரகமாகத்தான் தெரியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் கையாண்டு பாருங்கள். நிச்சயம் இதனுடைய வெற்றி உங்களுக்கு உடலாலும் மனதாலும் உணரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எல்லாரும் பரிகாரம் என்றால் அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இந்த பரிகாரம் பண்ணு, இந்த பூஜை பண்ணு என்று சொல்வார்கள். அப்படி ஏதாவது எதிர்பார்த்தால் இப்படி சாப்பிட்றதை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க என்று நீங்கெல்லாம் யோசிக்கலாம். புதன்கிழமைகளில் புதன் ஓரை உங்களுக்கு ஒரு நல்ல ஓரையாக இருக்கும். அதாவது லக்னத்தில் புதன் வீக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான நாள். மற்ற நாட்களில் நீங்கள் இறை வணக்கம் செய்கிறீர்களோ இல்லையோ, மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் இந்த நாட்களில் இந்த ஓரைகளில் இறை வணக்கம் செலுத்தி பாருங்கள்.
பல நாள் நீங்கள் சாமியை கும்பிட்டும் எவ்வளவோ செலவு செய்து தங்கத்தேர் இழுத்தும் சிலர் எடைக்கு எடை சாமிக்கு கொடுத்தும் அந்த சாமி கண் கொண்டு உங்களை பார்க்கவில்லை என்றாலும் இந்த இயற்கை ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பரிகாரப்படி முறைப்படி நீங்கள் அந்த கடவுளை இந்த நாட்களில் வணங்கி பாருங்கள். நிச்சயம் அந்த கடவுள், அது எந்த வித பெயர் கொண்ட கடவுளாக இருந்தாலும், அல்லாவாக இருந்தாலும் சரி, ஜீசஸாக இருந்தாலும் சரி, இந்து மதத்தில் உள்ள கோடிக்கணக்கான சாமி பெயர்கள் கொண்ட கடவுளாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் இந்த நேரத்தில் உங்களுடைய இறை வணக்கத்தை செலுத்தி பாருங்கள். இறை அன்போடு இறைவன் உங்கள் வீடு தேடி வருவான். இது 27 வருடமாக என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் நான் கண்ட அனுபவமாகும். இந்த இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் பலரும் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் எந்த விதமான பிளாக் மேஜிக்கும் எந்த விதமான பரிகார செலவும் இருக்காது. எல்லாமே காலத்திற்கேற்ப முயற்சியும் பயிற்சியும் மட்டும்தான் இருக்கும். நீங்களும் விருப்பப்பட்டால் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் என்றென்றும் நிலையான வெற்றிகளை குவித்திட இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்திடுங்கள். இந்த வருமுன் காப்போம் திட்டம் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இயற்கை ஜோதிடம் யூடியூபில் ஏகப்பட்ட பதிவை நாம் போட்டிருக்கோம். முடிந்தால் அந்த பதிவுகளை போய் பாருங்கள். ஆக எல்லோருக்கும், ஆக மனிதனாக பிறந்த அனைவருக்கும் அதிர்ஷ்டமாக இருக்கட்டும் துரதிர்ஷ்டமாக இருக்கட்டும், எதுவும் நிரந்தரம் இல்லாதது. மாற்றம் ஒன்றே முடிவானது. லக்னத்தில் பிறந்தவர்கள் பல தேடல்களை உள்ளடக்கியவர்கள். உங்களுடைய பல தேடல்களில் ஒரு பங்காக இந்த இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்திலும் இணைந்து இறைவன் அருளால் மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே ஒரு விழிப்புணர்வு கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் எந்த அளவுக்கு உண்மைத்துவம் இருக்கிறது என்று ஆணித்தரமாக தெரிந்து கொண்ட பிறகுதான் அதை நம்புவார்கள். இவர்கள் பாசத்தில் வேண்டும் என்றால் ஏமாறலாம், ஆனால் வேஷத்தை கண்டு ஏமாறக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அல்ல. எங்கும் எதிலும் விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருமுன் காப்போம் திட்டம் உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கும் என சொல்லி, எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுடைய தேடலுக்கு இன்னும் வலுவை கொடுக்க வேண்டும், உங்களுக்கு நல்லாசி வழங்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.